வணக்கம் முக்கிய செய்திகள் கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களுடன் பதுங்கியிருந்த ஆறு பேர் கைது வழிப்பறியில் ஈடுபட முயன்றது அம்பலம் சந்தனக்கட்டைகள் கட்டைகள் கடத்தல் விவகாரம் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பதவி விலக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வலியுறுத்தல் நாளை நடக்கிறது ஊர்காவல் படை வீரர்களுக்கான எழுத்து தேர்வு நான்காயிரத்துக்கும் மேற்பட்டோர் எழுதுகின்றனர் இனி புதுச்சேரியில் சந்தனக்கட்டைகள் கடத்தல் விவகாரத்தில் தார்மீக பொறுப்பேற்று அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டுமென முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வலியுறுத்தியுள்ளார் இதுகுறித்து தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர் நீட் தேர்வை மத்திய அரசு முழுமையாக ரத்து செய்ய வேண்டுமென தமிழக அரசு தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது நீட் தேர்வுக்கு எதிராக அரசியல் கட்சிகள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர் இத்தகைய சூழலில் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை மத்திய அரசு நிராகரித்துள்ளது நீட் தேர்வில் மிகப்பெரிய அளவில் ஊழல் நடைபெற்றுள்ளது மைனாரிட்டி அரசு நடத்தும் பிரதமர் மோடி இதுவரை எந்த பதிலும் கூறவில்லை என்றார் நீட் தேர்வு வினாத்தால் கசிந்தது தொடர்பாக பிரதமர் மோடி பதில் சொல்ல வேண்டும் என்றும் நீட் தேர்வு குறித்து ராகுல் காந்தி பேசும்போது மைக் துண்டிக்கப்பட்டது மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை என்றார் தொடர்ந்து பேசிய அவர் புதுச்சேரி அரசு மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகளை திறக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அண்டை மாநிலமான தமிழகத்தில் அரிசி எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசியப் பொருட்கள் வழங்கப்படுவதாகவும் புதுச்சேரியில் மக்கள் மட்டும் பாவப்பட்டவர்களா என கேள்வி எழுப்பினார் புதுச்சேரியில் ரேஷன் கடைகளை திறக்கும் எண்ணம் அரசுக்கு உள்ளதா என கேட்ட அவர் முதலமைச்சர் ரங்கசாமி மக்களுக்கு இது குறித்து விளக்க வேண்டும் என்றார் மேலும் பேசிய அவர் புதுச்சேரியில் சந்தன கட்டைகள் கடத்தல் விவகாரத்தில் நிறைய மர்மங்கள் உள்ளதாகவும் சந்தன எண்ணெய் எடுக்கும் நிறுவனம் புதுச்சேரி வனத்துறை அமைச்சர் மகளுக்கு சொந்தமான இடத்தில் பல வருடங்களாக இயங்கி வந்துள்ளது புதுச்சேரி அரசு அந்த சந்தன ஆயில் தயாரிக்கும் நிறுவனத்திற்கு எத்தனை முறை சென்று ஆய்வு செய்துள்ளதென கேள்வி எழுப்பினார் வனத்துறை அமைச்சருக்கு தெரியாமல் அந்த ஆலை இயங்கியிருக்க முடியாது என்றும் வனத்துறை அமைச்சர் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்றும் சந்தன கட்டைகள் கடத்தல் விவகாரம் குறித்து புதுச்சேரி அரசு முழு அறிக்கை வெளியிட வேண்டும் என்றார் தனது மகளுக்கு சொந்தமான இடத்தில் சந்தனக்கட்டை கடத்தல் சம்பவம் நடைபெற்றுள்ளதால் வனத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் அப்போதுதான் இந்த கடத்தல் விவகாரத்தில் நேர்மையான விசாரணை நடைபெறும் என்றார் புதுச்சேரியில் அனைத்து துறைகளிலும் ஊழல் நடைபெறுவதாகவும் பாராளுமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு திருந்தவில்லை என்றார் அதிகாரம் இல்லாமல் இந்த ஆட்சி செயல்படுவதாகவும் முதலமைச்சர் அலுவலகத்தில் புரோக்கர்கள் இல்லாமல் எந்த வேலையும் நடைபெறவில்லை என்றும் தான் இந்த ஆட்சியை நடத்துவதாக அவர் கூறினார் புரோக்கர்கள் மூலமாகத்தான் கமிஷன் செல்கிறது புரோக்கர்கள் ஆட்சி புதுச்சேரியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என சுட்டிக்காட்டிய நாராயணசாமி ரங்கசாமி இத்துடன் தன்னுடைய ஆட்சியை முடித்துக் கொள்வதற்காக ஊழலை தடுக்காமல் உள்ளார் என குற்றம் சாட்டினார் முதலமைச்சர் ரங்கசாமி எந்த தொழிலும் செய்யவில்லை ஆனால் ஊழல் பணத்தில் பத்து கோடி மதிப்பில் திருமண மண்டபம் கட்டிக்கொண்டிருக்கிறார் என்றார் பாராளுமன்ற தேர்தலில் படுதோல்வியுற்ற பாஜக வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயம் தற்போது இலங்கை சென்று வந்துள்ளார் அமைச்சர் தொடர்ந்து வெளிநாடுகளுக்கு சென்று தனது துறைகளில் கவனம் செலுத்தாததால் அவருடைய துறைகளில் பல்வேறு முறைகேடுகள் நடந்துள்ளதாகவும் புதுச்சேரியில் நிதிப்பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதென்றும் எந்த திட்டமும் செயல்படுத்தாத மக்கள் விரோத ஆட்சி நடைபெற்று வருவதாக அவர் குற்றம் சாட்டினார் காரைக்காலில் பதினான்கு வயது சிறுமிக்கு பாலியல் துளை கொடுத்த முப்பத்தி இரண்டு வயது வாலிபரை போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தனர் புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் அருண் அய்யனார் இவர் வசிக்கும் அதே பகுதியில் பதினான்கு வயது சிறுமியிடம் பாலியல் தொல்லை மற்றும் கொலை மிரட்டல் விடுத்துள்ளார் இதையடுத்து பாதிக்கப்பட்ட பதினான்கு வயது சிறுமி தனது பெற்றோர்களிடம் இதை தெரிவித்துள்ளார் உடனடியாக அருண் அய்யனார் மீது காரைக்கால் நகர காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்ட சிறுமியின் பெற்றோர் புகார் அளித்தனர் இதனையடுத்து புகாரை பெற்றுக்கொண்ட நகர காவல் நிலைய போலீசார் அருணையனார் மீது போக்சோ சட்டம் மற்றும் கொலை மிரட்டல் என இரண்டு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து அருணையனாரை கைது செய்து விசாரணை நடத்தி காரைக்கால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காரைக்கால் மாவட்ட கிளை சிறையில் அடைத்தனர் புதுச்சேரியில் நண்பரை கொலை செய்தவர்களை பழிக்கு பிழி கொலை செய்ய திட்டம் தீட்டி அவ்வழக்கின் செலவிற்காக வழிப்பறையில் ஈடுபட முயன்ற ஆறு பேரை போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்து இருசக்கர வாகனம் செல்போன் மற்றும் கத்தி போன்ற ஆயுதங்களை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர் புதுச்சேரி நகரப்பகுதியில் அமைந்துள்ள மார்பு நோய் மருத்துவமனை பின்புறத்தில் உள்ள காலியிடத்தில் வாலிபர்கள் சிலர் ஆயுதங்களுடன் பதுங்கியிருப்பதாக பெரியகடை போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்ததை அடுத்து உதவி ஆய்வாளர் முருகன் தலைமையில் அங்கு சென்ற போலீசார் ஆயுதங்களுடன் பதுங்கியிருந்த ஆறு பேரை சுற்றி வளைத்து பிடித்தனர் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் புதுச்சேரி கோவிந்த சாலையைச் சேர்ந்த பிரபல ரவுடி விஜய் அவரது கூட்டாளி செல்வம் மற்றும் புதுச்சேரி வெவ்வேறு பகுதிகளைச் சேர்ந்த தணிகை வேல் சக்திவேல் ஜான் பிரகாஷ் என்பது தெரியவந்தது இதையடுத்து ஆறு பேரையும் கைது செய்து காவல் நிலையம் அழைத்து சென்ற போலீசார் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் விஜயின் நண்பரான கோவிந்தசாலையைச் சேர்ந்த ரவுடி பரத் கொலை செய்யப்பட்டார் அவரை கொலை செய்தவர்களை பழிக்கு பழி வாங்குவதற்கு திட்டமிட்டு எதிரிகளை கொலை செய்துவிட்டு வழக்கு தேவைக்கான பணத்திற்காக வழிபறியில் ஈடுபட இருந்ததும் அதற்காக பதுங்கி திட்டம் தீட்டிக் கொண்டிருந்ததாக விசாரணையில் தெரிவித்துள்ளனர் தொடர்ந்து அவர்களிடமிருந்து ஆறு கத்திகள் செல்போன்கள் இரண்டு இருசக்கர வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்த போலீசார் கைது செய்யப்பட்ட ஆறு பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர் புதுச்சேரியில் ஊர்காவல் படை வீரர் பணிக்கான எடுத்துத் தேர்வு ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது புதுச்சேரி போலீஸில் நானூற்றி இருபது ஆண் எண்பது பெண் ஊர்காவல் படை வீரர்கள் தேர்வுக்கு ஆன்லைனில் கடந்த ஆண்டு விண்ணப்பம் பெறப்பட்டன இதில் ஆண்கள் பதினைந்தாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி ஏழு பேர் பெண்கள் நான்காயிரத்து நானூற்று தொன்னூற்றி இரண்டு பேர் விண்ணப்பித்திருந்தனர் இவர்களுக்கான உடற்பகுதி தேர்வு கடந்த பிப்ரவரி மாதம் நடைபெற்றது ஆண்கள் மூவாயிரத்து முப்பத்து நான்கு பேரும் பெண்கள் ஆயிரத்து நூற்று தொண்ணூற்றி ஐந்து பேர் என மொத்தம் நான்காயிரத்து இருநூற்றி இருபத்தொன்பது பேர் தகுதி பெற்றனர் உடற்பகுதி பெற்றவர்களுக்கான எழுத்துத் தேர்வு முப்பதாம் தேதி நடக்கிறது காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை நடைபெற உள்ளது தேர்வுக்காக காந்திபிதி பெத்தி செமினார் பள்ளி பாரதிதாசன் கல்லூரி இசிஆர் சங்கர வித்யாலயா பள்ளி லாஸ்பேட்டை வள்ளலார் பெண்கள் பள்ளி காஞ்சு மாமுனிவர் பட்ட மேற்படிப்பு மையம் தாகூர் கலைக்கல்லூரி பெண்கள் பொறியியல் கல்லூரி உப்பளம் ஹிமாக்லே பள்ளி என பனிரெண்டு தேர்வு மையங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன தேர்வுகளை கண்காணிக்க ஐநூறு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர் ஹால் டிக்கெட்டில் தேர்வர்கள் தங்கள் மார்பளவு புகைப்படம் ஒட்டி கையொப்பமிட்டு எடுத்து வர வேண்டும் என்றும் ஹால் டிக்கெட்டுடன் ஆதார் வாக்காளர் அடையாள அட்டை ஓட்டுநர் உரிமம் பாஸ்போர்ட் பேன் கார்டு ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றின் அசலை கட்டாயம் வர வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்த தேர்வுக்கு கைரேகை வருகை பதிவு செய்யப்பட இருப்பதால் தேர்வர்கள் முன்கூட்டியே தேர்வு மையத்திற்கு வருமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர் தேர்வு மையத்திற்குள் கருப்பு பேனா ஹால் டிக்கெட் அசல் அடையாள அட்டை மட்டுமே வர வேண்டும் என்றும் கைப்பை மொபைல் ஃபோன் ப்ளூடூத் சாதனங்கள் ஹெட்ஃபோன்கள் கால்குலேட்டர்கள் பென்ட்ரை உள்ளிட்ட எலக்ட்ரானிக் சாதனங்களை கொண்டு வருவது தடை செய்யப்பட்டுள்ளது அனைத்து தேர்வு மையங்களிலும் ஜாமர் கருவிகள் பொருத்தப்பட்டு அனைத்து தேர்வு அறைகளும் சிசிடிவி மூலம் கண்காணிக்கப்பட உள்ளது அனைத்து தேர்வர்களுக்கும் கைரேகை வருகை பதிவு செய்து சோதனையிட்ட பிறகே தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது காரைக்காலில் பள்ளி மாணவர்களுக்கான இலவச சீருடைகள் மற்றும் நோட்டுகளை அமைச்சர் திருமுருகன் வழங்கினார் காரைக்கால் மாவட்டத்தில் அமைச்சர் திருமுருகன் தலைமையில் காரைக்காலில் உள்ள பல்வேறு அரசு பள்ளிகளில் புதுவை அரசால் வழங்கப்படும் இலவச சீருடைகள் மற்றும் நோட்டுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது காரைக்கால் கீழகா சாகுடி மேடு சுனாமி குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள அரசு தொடக்கப்பள்ளி கீழகா சாகுடி அரசு தொடக்கப்பள்ளி கோவில்பத்து அரசு உயர்நிலைப்பள்ளி பி கே சாலை அரசு தொடக்கப்பள்ளி வளத்தெரு காமராஜர் பெண்கள் அரசு உயர்நிலைப் பள்ளி வடமறைக்காடு அரசு தொடக்கப்பள்ளி ஆகிய பள்ளிகளில் மாணவ மாணவிகளுக்கு இலவச சீருடை மற்றும் நோட்டுகளை அமைச்சர் திரு முருகன் வழங்கினார் நிகழ்ச்சியில் மேல்நிலைக் கல்வித்துறை இயக்குநர் ராஜேஸ்வரி முதன்மை கல்வி அதிகாரி விஜய மற்றும் அந்தந்த பள்ளிகளின் முதல்வர்கள் தலைமை ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் மாணவர்கள் கலந்து கொண்டனர் மக்களவைத் தேர்தலில் பணியாற்றிய காவல்துறையினருக்கு அவர்களுக்கான ஊதியத்தை உடனே வழங்க வேண்டுமென புதுவை அரசை அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு மாநில செயலாளர் ஓம் சக்திசேகர் வலியுறுத்தியுள்ளார் இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் நடந்து முடிந்த புதுச்சேரி மக்களவைத் தேர்தல் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் அமைதியான முறையில் நடைபெற்று முடிந்தது இதற்கு புதுச்சேரி காவல்துறையினரின் செயல்பாடு மிக முக்கியமானதாகும் என்று தெரிவித்துள்ளார் தேர்தலின் போது அவர்கள் விழிப்புடன் செயல்பட்டதால் சிறு அசம்பாவிதம் கூட இல்லாமல் தேர்தல் அமைதியாக நடந்து முடிந்தது என்றும் ஆனால் அவர்களுக்கு தேர்தல் பணியாற்றியமைக்கான வழங்கப்படும் சிறப்பு ஊதியம் இன்றுவரை வரை வழங்கப்படாமல் உள்ளதென்று தெரிவித்துள்ளார் இதனை அரசு உடனடியாக வழங்க உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் தற்போதைய தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு காவலர்களுக்கு உரிய பதவி உயர்வு அளித்து அவர்களுக்கு சிறப்பு செய்தது வரவேற்கத்தக்கது என்று தெரிவித்துள்ளார் அதே நேரத்தில் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய தேர்தல் சிறப்பு ஊதியம் உடனடியாக வழங்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதாக கொள்வதாக குறிப்பிட்டுள்ள ஓம் ஸ்ரீதிசேகர் புதுச்சேரி முதல்வரும் உள்துறை அமைச்சரும் இதுகுறித்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து தேர்தல் பணியாற்றிய காவலர்களுக்கு அவர்களுக்கான ஊதியத்தை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக தெரிவித்துள்ளார் புதுச்சேரி இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் பிறந்தநாளையொட்டி இளைஞர் காங்கிரஸ் சார்பாக தட்டாஞ்சாவடி பகுதியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன புதுச்சேரி மாநில இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் பிறந்தநாளை கொண்டாடும் விதமாக இளைஞர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகின்றனர் அதன் ஒரு பகுதியாக தட்டாஞ்சாவடி தொகுதி பாக்கமுடியான்பேட் முத்துவாழியம்மன் கோவிலில் சிறப்பு தரிசனம் செய்யப்பட்டு பெண்களுக்கு இலவச சேலைகள் பொதுமக்களுக்கு அன்னதானம் அளிக்கப்பட்டது இதைத் தொடர்ந்து மாலை கேக் வெட்டி பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது இதில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற தலைவர் வைத்தியநாதன் ஏசிசியின் ஒருங்கிணைப்பாளர் தேவதாஸ் வழக்கறிஞர் பிரிவு தலைவர் மருது பாண்டியன் மாநில நிர்வாகிகள் திருமுருகன் தனுசு இளையராஜா சந்திரிகா பாபுலால் மோகன்தாஸ் ராஜேந்திரன் ராஜ்குமார் ஊசுடு செந்தில் வேல்முருகன் ஆறுமுகம் ரவி தட்டாஞ்சாவடி தொகுதி நிர்வாகிகள் ராஜா ஜம்புலிங்கம் மன்னாத்தன் குருசாமி சந்துரு களிய பெருமாள் கதிரவன் செல்வம் குணாலன் பாலன் வெங்கட் பிரதாப் மற்றும் நிர்வாகிகள் பங்கேற்றனர் இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருந்தனர் காரைக்காலில் அப்பல்லோ பார்மசியின் ஏழாவது கிளை திறப்பு விழா நடைபெற்றது அப்பல்லோ பார்மசி இந்தியா முழுவதும் செயல்பட்டு வருகிறது காரைக்கால் மாவட்டத்தில் ஏற்கனவே ஆறு கிளைகள் உள்ள நிலையில் ஏழாவதாக காரைக்கால் காமராஜ் சாலையில் புதிய கிளை திறக்கப்பட்டது இதை புதுச்சேரி குழும இயக்குநரும் காரைக்கால் மாவட்ட மருந்து வணிகர்கள் நலச்சங்கத்தின் தலைவருமான டி கே எஸ் எம் மீனாட்சி சுந்தரம் மற்றும் அப்பல்லோ பார்மசியின் துணை பொது மேலாளர் வடிவேல் ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்தவிடக் கேட்டனர் முன்னதாக சிறப்பு பூஜைகள் நடைபெற்று மகாதீபாரதனை காண்பிக்கப்பட்டது காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அப்பல்லோ பார்மசியின் ஊழியர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர் புதுச்சேரி நரிக்குறவர் குடும்பத்திற்கு எழுபதாயிரம் ரூபாய் மதிப்பிலான வீட்டை கட்டி கொடுத்த சமூக ஆர்வலருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றது புதுச்சேரி லாஸ்பேட்டை நரிக்குறவர் காலனியில் வசிப்பவர்கள் பாபு வெண்ணிலா தம்பதி இவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர் இக்குடும்பத்தினர் புதுச்சேரி கடற்கரை சாலையில் மணி விளையாட்டுப் பொருட்களை விற்று வாழ்ந்து வந்தனர் இந்நிலையில் இவர்கள் வீடு ஓலைக்குடிசையில் இருந்த நிலையில் வீடு முழுவதும் பழுதடைந்து வசிக்க முடியாத நிலையில் இருந்தது இதை அறிந்த சமூக ஆர்வலர் அருண் தனது முயற்சியில் சிறிய அளவிலான வீட்டை கட்டித்தர உறுதி கொடுத்து தனது நண்பர்கள் உதவியுடன் எழுபதாயிரம் ரூபாய் மதிப்பில் தகரங்களை கொண்டு சிமெண்ட் வீடு கட்டி கொடுத்து அதை அவர்களுக்கு வழங்கினார் இதை பெற்றுக்கொண்ட நரிக்குறவர் மக்கள் அவருக்கு தங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர் காரைக்காலில் பிரபல தனியார் மருத்துவக் கல்லூரியில் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் சிறப்பாக நடைபெற்றன காரைக்கால் மாவட்டம் மேடு பகுதியில் இயங்கி வரும் பிரபல தனியார் மருத்துவக் கல்லூரியில் மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கு இடையிலான விளையாட்டுப் போட்டிகள் கடந்த பதிமூன்றாம் தேதி தொடங்கி இருபத்தோராம் தேதி வரை நடைபெற்றது இப்போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிக்கும் நிகழ்ச்சியும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன இதில் மாணவர்கள் பங்கு பெற்று பாடல் நடனம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை நடத்தினர் இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பல்கலைக்கழகத்தின் துணைத் தலைவர் சந்திரசேகர் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார் நிகழ்ச்சியில் கல்லூரியின் புல முதல்வர் மருத்துவர் குணசேகரன் உள்ளிட்ட மருத்துவக் கல்லூரி பேராசிரியர்கள் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டனர் புதுச்சேரி அரசு ஆதிதிராவிட நலத்துறையில் பணிபுரிந்த இரண்டு சமையல் பணியாளர்களின் பணி நிறைவு பாராட்டு விழா திராவிட நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்றது புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் பணிபுரிந்து ஓய்வு பெறும் கடநிலை ஊழியர்களுக்கு துறை இயக்குநர் இளங்கோவன் பணி நிறைவு பாராட்டு விழா நடத்தி அரசு துறைகளில் முன்மாதிரி துறையாக செயல்படுத்தி வருகிறார் அந்த வகையில் ஆதி திராவிட நலத்துறையில் சமையல் பணியாளர்களாக மதகடிப்பட்டு மாணவர்கள் விடுதியில் பணிபுரிந்த திருநாவுக்கரசு மற்றும் வில்லியனூர் மாணவர்கள் விடுதியில் பணிபுரிந்த மகேஸ்வரன் ஆகியோருக்கு பணி நிறைவு பாராட்டு விழா இரு விடுதிகளில் நடைபெற்றது விழாவில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று இருவரின் சேவையை பாராட்டி சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார் தொடர்ந்து விழாவில் பேசிய இயக்குநர் இளங்கோவன் முதலமைச்சர் ரங்கசாமி வழிகாட்டுதலின்படி ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுக்காக திராவிடர் நலத்துறை சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்றும் துறையில் ஒரு பகுதியாக செயல்படும் மாணவர்கள் விடுதியில் சமையல் பணியாளர்களின் பங்கு மிக முக்கியமானது என்றும் அதை இருவரும் நேர்மையாகவும் செம்மையாகவும் செய்துள்ளது பாராட்டுதலுக்குரியது என்றார் இந்த நிகழ்ச்சியில் திராவிடர் நலத்துறை கண்காணிப்பாளர் வேல்முருகன் உதவியாளர் ஆனந்தராஜ் மற்றும் அதிகாரிகள் மோகனா வித்யாபதி பாரி சதீஷ் ராஜேஷ் கண்ணா உட்பட விடுதிக் காப்பாளர்கள் ஊழியர்கள் மாணவர்கள் திரளாக கலந்து கொண்டனர் மீண்டும் கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களுடன் பதுங்கியிருந்த ஆறு பேர் கைது வழிப்பறியில் ஈடுபட முயன்றது அம்பலம் சந்தனக்கட்டைகள் கடத்தல் விவகாரம் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பதவி விலக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வலியுறுத்தல் நாளை நடக்கிறது ஊர்காவல் படை வீரர்களுக்கான எழுத்து தேர்வு நான்காயிரத்துக்கும் மேற்பட்டோர் எழுதுகின்றனர் செய்திகள் நிறைவடைந்தன வணக்கம்